அனைவருக்கும் வணக்கம். நான் சி சேஞ்ச் ஆனந்த் பேசுகிறேன். நம்ம MSME சீரீஸில் விடாமுயற்சியில் நிறைய ஆடியோ டெய்லி ஷேர் பண்ணிட்டு வரோம். 14/3/2025 மார்ச் மாதம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்டேட் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ண போகிறாரு ஃபினான்ஸ் மினிஸ்டர். முதல் முறையாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த சர்வேயோட ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாருமே நம்ம இன்டர்நெட்டில் பார்க்கலாம். அதில் ஒரு தரவு என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாடோட மாநிலத்தோட கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் சொல்லக்கூடிய ஜிஎஸ்டிபியோட எக்கனாமிக் கான்ட்ரிபியூஷன் அகைன்ஸ்ட் பாப்புலேஷன் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து இந்த 4 ஜோனாக பிரிச்சுக்கலாம் தமிழ்நாட்டை. சவுத் ஜோன் அப்படின்ற ஒரு ஜோன் வச்சுக்கலாம். சவுத் ஜோன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரை வரைக்கும். சவுத் ஜோன் வந்துட்டு கிட்டத்தட்ட 20.5% ஆஃப் the state population south ஜோனில் இருக்குது. கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 18.8% கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இந்த சவுத் ஜோன்லேருந்து. ஈஸ்ட் ஜோன் அப்படின்னு எடுத்திங்கன்னா கடலூரில் ஆரம்பித்து இந்த புதுக்கோட்டை வரைக்கும் அந்த பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா 25.5% பாப்புலேஷன் இருக்குது. அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுறது 15.1% ஜிஎஸ்டிபி. நார்த் ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் ஆரம்பித்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இதெல்லாம் உள்ளடக்கிய நார்த் ஜோன். அவங்க 31.8% பாப்புலேஷன், ஜிஎஸ்டிபி வந்து 36.5% கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. வெஸ்ட் ஜோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரோடு, சேலம், நீலகிரிஸ், கோயம்புத்தூர், திண்டுக்கல் வரைக்கும், திருப்பூர், கரூர் இதெல்லாம் உள்ளடக்கிய மாவட்டங்கள். இங்கே 22.8% பாப்புலேஷன் இருக்குது. இவங்க 29.6% வந்துட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இதுதான் இந்த தரவு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நார்த் ஜோனும் நமக்கு வந்து நார்த் ஜோன் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க, வெஸ்ட் ஜோனும் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு சவுத் ஜோன், அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஜோன். இப்போ ஈஸ்ட்டும் சவுத்தும் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணி அங்கேருந்து நமக்கு ஜிஎஸ்டிபி இம்ப்ரூவ் பண்ணியாச்சுன்னு சொன்னால் தமிழ்நாடு வந்து ஒரே இந்த மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களுமே உள்ளடக்கிய அந்த மாநிலம் இல்லையா, 38 மாவட்டங்களும் சீராக வளரணும் தான் நம்ம ஆசைப்படுவோம் எல்லாருமே. அதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் எடுக்கலாம். பொதுவாக இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு MSME சார்பாகவும் ஒரு பொதுமக்கள் சார்பாகவும் நம்ம ஒரு 3 விஷயத்தை வந்து சஜஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறோம். நம்பர் 1, MSMEs அப்படி சொல்லக்கூடிய சிறு குறு தொழில் முனைவோர்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வச்சுருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இருக்காங்க. இளைஞர்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 50 லட்சம் கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்கிறதாக ஒரு தரவு சொல்லுது. ஆர்கனைஸ்டு, அன்ஆர்கனைஸ் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய MSME sector, இந்த கிளஸ்டர்ஸ், இண்டஸ்ட்ரியல் பெல்ட் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், தொழில் அதிபர்கள், இவங்க எல்லாருமே அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அந்தந்த ஜோனில் உள்ள கல்லூரிகள்லேயும் பள்ளிகள்லேயும் போயிட்டு வார வாரம் வந்து அவங்க குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டர்பனாரை போய் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஆண்டர்பனர்ஷிப் பற்றி, தன்னுடைய ஜேர்னியை பற்றி, நல்லது கெட்டது, எப்படி வந்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வராங்க அப்படின்றத பற்றி ஒரு நேட்டிவ் லாங்குவேஜில் அவங்க ஸ்லாங்கில் அவங்க போய் பேசும்பொழுது அந்த குழந்தைங்களுக்கு வந்து பக்கத்தில் நைபர்ஹுட் ஒரு மாமா வந்து பேசுகிற ஒரு ஃபீலிங் கிடைக்கும், ஒரு சித்தப்பா வந்து பேசுகிற ஒரு ஃபீலிங் கிடைக்கும். பேச போகிற சப்ஜெக்ட் வந்து ஆண்டர்பனர்ஷிப், ஸ்டார்ட் அப் பற்றி பண்ண முடியும். அப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இண்டஸ்ட்ரியும் இன்ஸ்டிடியூஷனையும் கனெக்ட் பண்ணுற ஒரு நாலேஜ் ஷேர் நடக்க ஆரம்பிக்கும். இங்கே தான் மாற்றம் வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து உருவாக்கக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, இதுக்கு சார்ஜ் கிடையாது, எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னும் போது எங்கள் வீட்டு பக்கத்தில் கூடிய ஒரு பள்ளியிலோ கல்லூரிகளிலோ போயிட்டு கவர்மெண்ட் எனக்கு அப்ரூவ் பண்ணி கொடுக்கும்பொழுது அந்த விஷயத்தை நான் போய் பேசுகிறேன், என்னுடைய சக்ஸஸை நான் ஷேர் பண்ணுறேன் ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜ்லேயும். ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பேசினா கூட போதும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாளோ மாதத்துக்கு 2 தடவையோ நம்ம வந்து ரோஸ்டர் போட்டு ஆண்டர்பனர்ஸை ஸ்கூல்ஸில் போயிட்டு விசிட் பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சராக செய்யணும். ஆனால் கவர்மெண்ட் அப்ரூவலோட. இது ஃபஸ்ட்டு ரிக்வெஸ்ட்டாக நம்ம முன் வைக்கலாம். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து வருமானம் வந்து டாஸ்மாக்கில் நிறைய வருது. எல்லாருமே ஆசை தான், டாஸ்மாக் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்கணும் அப்படின்றது தான். நம்ம ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும், நல்ல ஒரு உணவு பொருட்களை கொடுக்கணும், அதன் மூலமாக ஹெல்த்தியாக எல்லோரும் வாழணும். சும்மா ஹாஸ்பிட்டலுக்காக போயிட்டுருப்போம் சொல்லுங்கள், ஒரு ஊராக நிறைய ஹாஸ்பிட்டல் திறக்கிறது பெருமை கிடையாது. ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக வேணும், அது வியாதி வரும்போதோ கஷ்டங்கள் வரும்போதோ. அதே ஒரு பெரிய விளம்பரமாக பண்ணுறது வந்து ஹெல்த்தி ஸ்டேட்டோ ஹெல்த்தி நாடோ அது கிடையாது இல்லையா, உலகம் ஃபுல்லாகவே. அப்போது என்ன செய்யலாம்? ஸோ ஒரு அதுக்கு ரெவென்யூ தேவைப்படுது. இப்போ வந்து டாஸ்மாக் திடீர்னு வேண்டாம்னு சொல்லிட்டா கவர்மெண்ட்டுக்கு பெரிய வருமான இழப்பு, அதன் மூலமாக நம்ம நடத்த முடியாது. அப்போது அதுக்கு ஆல்டர்னேட்டான ஒரு முயற்சியை எடுக்கலாம். நம்ம நிறைய வீடியோக்குள்ள ஆடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம், ஒரு டூரிசமை வந்து நல்லா டெவலப் பண்ணலாம். தமிழ்நாட்டில் டூரிசத்தை பெரிய லெவலில் டெவலப் பண்ணலாம். அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் டூரிசமாக சொல்லக்கூடிய எவ்வளோ கோயில்கள் இருக்குது, எவ்வளோ சர்ச்சஸ் இருக்குது, எவ்வளோ மாஸ்க் இருக்குது, வழிபாடு தலங்கள்லாம் இருக்குது இல்லையா? அந்த வழிபாடு தலங்களை அழகாக நம்ம வந்து டெவலப் பண்ணோம்னு சொன்னால் மக்கள் அங்கே போயிட்டு அவங்களுடைய வர்ஷிப்பை பண்ணிட்டு வருவாங்க. அதன் மூலமாக எக்கானமி டெவலப் ஆகும், உள்ளுக்குள்ளே வந்து சர்க்குலர் எக்கானமி கூட டெவலப் ஆகும். இது ரெண்டாவது ரிக்வஸ்ட்டாக நம்ம வைக்கலாம்.
மூணாவது ரிக்வெஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, உட்கட்டமைப்பு. பெரிய ப்ராப்ளமே என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் வந்து ஹைவேஸ் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு உட்கட்டமைப்பு கிடையாது. நிறைய வாகனங்கள் அதிகமாகிடுச்சு, டூ வீலர்ஸ், கார்ஸ் எல்லாமே அதிகமானதுனால ஒரு சின்ன சின்ன சந்துகளை நம்ம நுழையும் போது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வீட்லேயும் இப்போ கார் வர ஆரம்பிச்சிடுச்சு, டூ வீலர் வர ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? ஆட்டோமோட்டிவ் செக்டார் வந்து பெரிய லெவலில் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போது வண்டி ஓட்டுவதே கஷ்டமாக இருக்கிறது, உட்கட்டமைப்பு ரொம்ப சரியாக இல்லை. அதனால் ஸோ உட்கட்டமைப்பு நல்லா ஸ்ட்ராங் பண்ணி அதுக்கு உண்டான ஸ்பேஸிங் க்ரியேட் பண்ணி முடிந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணி அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா த்ரஸ்ட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே வந்து மக்கள் வந்து ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, க்ரோத்துன்னு வரும்போது ஒரு ஹோலிஸ்டிக் க்ரோத்தாக இருக்கணும். 360 டிகிரி க்ரோத். பணமும் வரணும், பொருளாதாரமும் டெவலப் ஆகணும், மனுஷனுக்கு சந்தோஷமும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அரசாங்கம் இதை கண்டிப்பாக முன்னெடுத்து செய்யணுன்றது நம்மளுடைய ரிக்வெஸ்ட்டாக நம்ம வேண்டுகோளாக வச்சுக்கலாம். Wish you all the best. அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள், மக்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம பட்ஜெட் வந்து சிறப்பாக அவங்க பண்ணுவாங்க நான் நம்புகிறோம். ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறோம். நன்றி. இது See Change Anand. Thank you.